Tamilkural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் உரையாட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயற்குழு உறுப்பினர், மூத்த அரசியல்வாதி தோழர் கனகராஜ் அவர்கள். வணக்கம் தோழர். பீகாரில் மகா கட்பந்தன் கூட்டணி கட்சிகள் அதனுடைய முதல்வர் வேட்பாளராக தேஜஸ்வி யாதவை வந்து தேர்வு பண்ணியிருக்கிறாங்க. அது மாதிரி துணை முதல்வராகவும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு வகுப்பை சார்ந்த விஐபி கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய முகேஷ் இஷானை வந்து தெரிவு செய்திருக்கிறாங்க. இதை எப்படி நீங்க பார்க்குறீங்க?
இல்லை இல்லை நேற்றே அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பன்னிரெண்டு தொகுதியில் வந்து மகா கத்பண்டன் ஒரு ஃப்ரெண்ட்லி கண்டஸ்ட்னு சொல்கிறாங்க.
ம்
ஒரு வேட்பாளர் தேர்வையே, அதாவது தொகுதி பங்கீட்டையே சிறப்பாக ஒரு ஒற்றுமையாக முடிக்க முடியாதவர்களால் எப்படி ஆள முடியும் அப்படின்னு அவங்க சிராக் பஸ்வானை வச்சு பேச வைக்கிறாங்க.
ம்
ஆனால் இதுக்கு முன்னாலேயே ஒரு டிஸ்கஷன் நடந்துட்டு இருந்தது. ஏன்னா பிஜேபியை பொறுத்தளவில் அவங்க எப்போதுமே எந்த கட்சியோடவும் கூட்டு சேரும்போது அந்த கட்சியை கபலீகரம் செய்வது என்கிற நோக்கம் வந்து அவங்களுக்கு எப்போதுமே இருக்கும்.
ம்
நீங்கள் அதை வந்து அவங்களுடைய இயல்பான குணம் அது. அவங்க அதுதான் அவங்களுடைய பொலிட்டிக்கல் டிஎன்ஏ.
ம் ம்
அது நீங்கள் இந்தியா முழுவதும் வந்து ஜம்மு காஷ்மீரில் இருந்து, அசாமில் இருந்து, நீங்கள் மேற்கு வங்காளத்தில் இருந்து, அதே போல் நீங்கள் அப்படி அகாலிதளம், சிவசேனா என்று வரிசையாக நீங்கள் சொல்ல முடியும்.
ம்
நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பின்னால் அவங்க வந்து கோவாலையும் மணிப்பூர்லையும் மெஜாரிட்டி இல்லாமல் இருந்தாங்க.
ம்
காங்கிரஸ் தான் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக இருந்தது.
ம் ம்
எனவே இவங்க மற்றவங்களை கூட்டணி சேர்த்துக்கிட்டு ஒரு ஏற்பாடு பண்ணி தான் பண்ணாங்க. அஞ்சு கட்சியை கூட்டணி சேர்த்தாங்க. அதில் மூணு கட்சியை கபலீகரம் பண்ணிட்டாங்க.
ம் ம்
ஸோ அவங்க இயல்பாக இந்த தடவை நிதிஷ்குமாரை முதலமைச்சர் வேட்பாளர் என்று அறிவிக்கல.
ம்
அவங்க டெலிபரேட்டாக தான் பண்ணுறாங்க. ஒருவேளை இப்போது தேஜஸ்வியை சொல்லிட்டதுனால அவங்க அறிவிக்கிறதுக்கு ஆனால் வாய்ப்பு இருக்குது.
ம்
இன்னொன்று, அமித்ஷா இடையில என்ன சொன்னாருன்னா, இவ்வளவு நாளும் கிடப்பில் போடப்பட்டிருந்த ஒரு வழக்கில் எடுத்து லாலு, ராப்ரி, தேஜஸ்வி மூணு பேர் மேலேயும் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
அமித்ஷா என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒரு சிறையில் இருக்க போகிற சீஃப் மினிஸ்டர் யாருன்னு சிறையில் இருக்க ஒரு பேரையா சொல்லுவீங்க, காங்கிரஸ் தைரியம் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டாங்க.
ம்
இப்போ இவங்க சொல்லிட்டாங்க.
ம்
அவர் ஏதோ சிறைக்கே போகாதவங்க மாதிரியும் தவறே செய்யாதவங்க மாதிரியும் அவர் அப்படி ஒன்று சொன்னார். அதையும் மூணாவதாக நீங்கள் சொல்கிற அந்த விஐபி விகசீல் இன்ச இன்சான் பார்ட்டி அப்படிங்கிறது அது ஒரு கணிசமான வாக்குகளை கொஞ்சம் வச்சுருக்காங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. போன தடவை அவங்க வந்து இவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி முடியாமல் ஒரு பதினோரு சீட்டில் உடனடியாக என்டிஏவுக்கு போய் அதில் நாலு சீட்டு ஜெயித்தாங்க. இப்போ நீங்கள் சொன்ன டெபுட்டி சிஎம் கேண்டிடேட்டாக அந்த தலைவராக இருந்தவர் தோற்று போயிட்டார். எப்பவுமே அவங்க அப்படி தான் பண்ணுவாங்க.
ஆ ஆ
அவர் தோத்தோன்னு மற்றவங்கள கேபினெட்டில் சேர்த்தாங்க ஒருத்தரை. அப்புறம் மீதி எல்லாத்தையும் பிஜேபிக்கே அவங்க கட்சி தாவை வச்சுட்டாங்க.
ம்
வேறு வழி இல்லாமல் அவர் என்டிஏ விட்டு வெளியே வந்தார். இப்போது போட்டியிடுகிறார். எனவே ஒரு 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 வெஞ்சன்ஸோடு அவங்க வேலை பார்ப்பாங்க அப்படிங்கிற சென்ஸில் இருந்து அவங்க பண்ணியிருக்காங்க.
இதில் அந்த வாக்கு சதவீதம் நான் போட்டிருக்கிறத பார்த்தேன், நாலு புள்ளி அஞ்சு சதவீதம் வாக்கு தான் அவங்க வாங்கியிருக்கிறாங்க. இது மிக குறைந்த வாக்கு சதவீதம் இல்லை. எதை நம்பி வந்து இவரை துணை முதல்வராக வந்து அறிவிக்கிறாங்க?
போன தடவை ரெண்டு கூட்டணிக்கும் இடையில இருந்த வாக்கு சதவீதம் என்னன்னு பார்க்கும்போது தான் நம்ம அதை கரெக்டாக ரெண்டு பேருக்கும் இடையில உள்ள வாக்கு சதவீதம் மிக குறைவு, புள்ளி ஜீரோ மூணு சதவீதம் தான்.
ம் ம்
என்டிஏ அவங்க நாற்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு ஆறுன்னு நினைக்கிறேன், இவங்க நாற்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு மூணு.
ம்
ஸோ புள்ளி ஜீரோ மூணு சதவீதம் மட்டும்தான் அங்கே இருந்தது.
ம் ம்
ஸோ இந்த முறை தனியாக நின்ன சிராக் பாஸ்வான் ஒரு பத்தொம்போது சதவீதம் அந்த மாதிரி வாங்கினவர் அந்த சைடு போயிருக்கார்.
ம்
ஸோ இந்த பின்னணியில் ஒரு பகுதி போயிருக்கு, ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது. இன்னொரு பக்கத்தில் பார்த்தா பிரசாந்த் கிஷோரோட பார்ட்டி நிற்கிது.
ம்
அது பொதுவாக எல்லாருமே சொல்கிறாங்க, அது வந்து என்டிஏவினுடைய பெரும்பான்மை வாக்குகளைத்தான் அது பெறும். ஏன்னா அது வந்து பொதுவாக காஸ்ட் ஈக்குவேஷன் அங்கே இருக்கும். அவர் அப்பர் காஸ்ட்டு, மற்றவங்க சொல்கிற அப்பர் காஸ்ட்டில் இருக்கார், எனவே ஒரு பகுதி அங்கே போகும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பின்னணியில் நாலு சதவீதம் ஓட்டு என்பது ஒன்றும் சாதாரணமான ஓட்டுன்னு நான் நினைக்கல.
ம் ம் ம்
எனவே புள்ளி ஜீரோ மூணு சதவீதத்தில் கடந்த தேர்தலில் மெஜாரிட்டியை தவறவிட்ட ஒரு கூட்டணி என்கிற முறையில் கட்டாயமாக அவர்களை சேர்த்துக்கொள்வது என்பது அது வெறுமனே நாலு சதவீதமாக மட்டும் இருக்காது. போன தடவை இப்படி ஒரு அஷூரன்ஸ் இல்லை.
ம் ம்
தங்கள் கம்யூனிட்டியிலிருந்து ஒருவர், அது வந்து உள்நாட்டு மீனவர் மீன் தொழிலில் ஈடுபடுற கம்யூனிட்டி, அப்போ அதுக்கு ஒரு பெரிய ப்ரைட் இருக்கும்.
ம்
என்னை பொறுத்தவரை இந்த ஜாதியில் ஒருத்தர் வந்துட்டாருன்னா அது உடனே பெருசாக வளர்ந்துரும் அல்லது அந்த கம்யூனிட்டிக்கு சரியாக செஞ்சுருவாங்க அப்படின்லாம் நான் ஃபீல் பண்ணலை.
ம் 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 ம்
பட் சாதாரண ஒரு உணர்வு மட்டம் குறைவாக உள்ள மக்களிடம் நம்மிலிருந்து ஒருவர் துணை முதலமைச்சர் என்று வந்தால் அது இன்னும் கன்சால்டேட் ஆகி விழுகிறதுக்கு சாதகமாக இருக்கும் என்று கணித்திருப்பார்கள்.
ம் ம்
அதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கும்.
ம் ம் இப்போ பிரசாந்த் கிஷோர் பற்றி பேசுனீங்க. பிரசாந்த் கிஷோர் வந்து இப்போ நாங்கள் ஆட்சிக்கு வந்தாச்சுன்னு சொன்னால் மது விலக்கு இப்போ இல்லைல்ல, மது விற்பனை வந்து கொண்டு வருவோம், அதில் வந்து மிகப்பெரிய வருவாய் வந்து மாநிலத்துக்கு வரும், அதன் மூலமாக வந்து உலக வர்த்தக அமைப்புகள், நாணய நிதியம் எல்லாம் நமக்கு வந்து பொருளாதார உதவி செய்வாங்க, அதன் மூலமாக தொழில் வளர்ச்சி இங்கே பெருக்கும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. இதனுடைய பின்னணி பலரும் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ வந்து நிதிஷ்குமார் அவர்களுக்கு பெண்களுடைய வாக்குகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போது இங்கே விழாமல் இருக்கக்கூடிய இன்னும் ஆண்களுடைய வாக்குகளை வந்து கன்சல்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து பிரசாந்த் கிஷோர் அவர் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு பேச்சு அடிபடுது. இது வந்து மகா கட்பந்தனுக்கு ஒரு பாதிப்பாக அமையுமா?
இல்லை, நான் அப்படி பார்க்கல. ஏற்கனவே ஒட்டுமொத்தமாக நீங்கள் NDA அப்படியே இருக்கும்னு நான் நினைக்கல.
ம்.
இந்த வாக்குகளை திருடுவதற்கு ஒன்று பாஜகவோடு சேர்ந்து தேர்தல் ஆணையமும் வேலை பார்த்தது என்பது அவங்கள ரொம்ப நொறுக்கிருச்சு.
ம்.
அதனால தான் அவங்க வந்து சரி மைக்ரோ ஃபைனான்ஸில் மிக அதிகமாக பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கக்கூடிய மாநிலமாக பீகார் இருக்கு.
ம்.
நமக்கு இங்கே ரிப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஊழலில் அது உச்சத்தில் இருக்க மாநிலம்.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலில் இருபத்தி நாலில் இருபது நாட்களுக்குள் பனிரெண்டு கட்டப்பட்டு கொண்டிருந்த பாலங்கள் இடிஞ்சு விழுந்திருக்கு.
ஆ ஆ.
நீங்கள் செய்திகளில் பார்த்தீங்கன்னா நம்ம கடந்து போகிறது மாதிரி தான் அந்த செய்திகளை போடுவாங்க. இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் நேற்று அந்த ஏரல் அந்த தாமிரபரணி ஆற்றுல ஒரு பாலம் போட்ட தடவை போட்டாங்க, அதை அடிச்சுக்கிட்டு போச்சு பழைய பாலம்.
ம். ம்.
புது பாலம் கட்டினாங்க, இப்போ மண் சரிஞ்சிருச்சு.
ம்.
அநேகமாக எல்லா டிவியிலையும் செய்தி.
ம்.
ஆனால் இருபது நாளைக்குள்ள பனிரெண்டு பாலம் இடிஞ்சு விழுந்தது ஒரு செய்தியே பெருசாக உங்களுக்கு காமிக்கிறது கிடையாது.
ம். ம்.
அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலையும் இருபத்தி நாலுலையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு பாலங்கள் இடிஞ்சு விழுந்துடுது.
ம். ம்.
ஸோ இதெல்லாம் அவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க.
ம்.
எனவே ஏற்கனவே இருந்தது அப்படியே இருக்க போகிறது. எனவே புதிதாக அதில் எந்த மாற்றமும் இருக்காது. இதுலேருந்து கொஞ்சம் பேரத்தை எடுப்பாங்க, அங்கேருந்து கொஞ்சம் பேரை எடுப்பாங்க என்பது சரி கிடையாது.
ம்.
ரெண்டாவது, பிரசாந்த் கிஷோர் வந்து நீங்கள் அதாவது தண்ணி அடித்து பழக்கப்பட்டவங்களை நிப்பாட்டுறது ஈஸி.
ம்.
ஆனால் நான் வந்து எல்லாத்துக்கும் நான் ஃபாரின் லிக்கரை கொண்டு வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணுவேன்னு சொல்கிறது இருக்கு இல்லையா, அது வந்து பெரிய அளவுக்கு ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தும் என்று நான் நினைக்கல.
ம். இல்லை, அங்கே வந்து இந்த மதுபானத்துக்கு தடை இருந்தால் கூட கள்ளச்சாராயம் வந்து பெரும்பாலும் கிடைக்குது, அதில் மரணங்கள் நிகழுது.
கரெக்ட். இல்லை
அப்படிங்கிற போது சட்டப்படி அதை கொண்டு வந்தால் என்ன அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை உருவாகும்.
இல்லை அதாவது நீங்கள் அதில் இருக்கிற இப்போ கள்ளச்சாராயத்தின் மூலமாக சாவுகள் நடக்கும். இப்போ நாங்கள் தமிழ்நாட்டில் என்கிட்ட கூட ஏடிஎம்கே பீரியடில் ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், ஒரு முக்கியமான ஆள் தான் கேட்டார், நீங்கள் பார் எடுத்துன்னு நடத்துறதில்ல, கடை வச்சுன்னு நடத்துறதில்ல, நீங்கள் குடிக்கிறதும் இல்லை, நீங்கள் ஏன் பூரண மதுவிலக்குக்கு ஆதரவுன்னு சொல்ல மாட்டேன்றீங்க?
ம். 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 ம்.
அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது, அதை மட்டுமே நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ண முடியாது.
ம்.
ஆனால் என்ன பிரச்சனைனா, இல்லாத ஒரு இடத்தில் நீங்கள் கொண்டு போகும்போது அது ஒரு பெரிய ஓட்டாக மாறிவிடும். அப்புறம் ரெண்டாவது, அவர் வந்து போட்டியில் இருக்காருங்கிற எண்ணம் பெரும்பாலானோருக்கு இல்லை.
ஓ.
இன்னும் நெருங்க நெருங்க என்ன வரும்னா, இந்தியா கூட்டணி வெர்சஸ் என்டிஏன்னு தான் அது வந்து நிற்கும்.
ம்.
அதனால தான் இப்போவே அவர் என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் வேட்பாளர் நிறைய பேருக்கு என்டிஏ, குறிப்பாக பிஜேபி கடுமையான நெருக்கடி கொடுக்குது அப்படின்னு. பிஜேபி அதை எல்லா காலத்துலேயுமே செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்னு நினைக்கல. ரெண்டாவது, நீங்கள் இப்போ பத்தாயிரரூபா கொடுத்துருக்காங்க, அது ஒரு பெரிய பத்தாயிரரூபா மட்டும் இல்லை, ரிக்ஷாக்காரங்களுக்கு அவங்களுக்கு இவங்களுக்கு மூவாயிரம் ரெண்டாயிரம் அப்படியெல்லாம் கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
பட் அங்கே இதுக்கிடையில் மகாகத்பந்தன் ரொம்ப சீரியஸாக சில கேள்விகளை எழுப்பி கீழே கொண்டு போயிட்டாங்க.
ம். இல்லை, இப்போ நான் கேட்குறது, அங்கே வந்து ஏற்கனவே இந்த பொருளாதாரத்தில் ரொம்ப பின்னடைவில் நசிஞ்சு போயிருக்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்குறதே இங்கே வந்து மக்கள் வந்து மகிழ்ச்சியாக அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையில், பீகார் மாதிரியான ஒரு மாநிலத்தில் எலெக்ஷனுக்கு முன்னால் பத்தாயிரம் ரூபா, அதுவும் இருபத்தி ஏழு லட்சம் பெண்களுக்கு கொடுத்ததாக சொல்லப்படுது. அப்படிங்கிற போது அது ஒரு பெரிய தாக்கத்தை வந்து உருவாக்காது.
இல்லை, அதுதான் நீங்கள் வந்து என்னென்னா, ஏற்கனவே மைக்ரோ ஃபைனான்ஸில் கிட்டத்தட்ட உழன்று கொண்டு இருக்கக்கூடிய மக்கள் இந்த பத்தாயிரம் ரூபாயை அவங்க கையில் வச்சிருக்க போகிறதில்ல. இன்ஃபேக்ட் அங்கே ஒரு செய்தி என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், இந்த பத்தாயிரம் ரூபாயும் ஏன் தேர்தலுக்கு முன்னால் கொடுக்குறாங்கன்னா, இவங்க ஒரு பெருமளவுக்கு இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் நிறுவனங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க தங்களுடைய கடன் வசூலிக்கப்படாமல் போய்விடக்கூடாது என்பதற்காக இவங்ககிட்ட கொடுத்துட்டு அவங்க வாங்க போகிறாங்க, அதுக்காக தான் இவங்ககிட்ட கொண்டு போய் கொடுத்துருக்காங்க.
ம் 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 ம்
ஈவன் ஒரு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபாய்னா அதுக்காக மைக்ரோ ஃபைனான்ஸ் வந்து போய் தவம் கிடக்காது. ஒரு பத்தாயிரம் ரூபாய்னா இதை அப்படியே வாங்கிட முடியுமேன்னு நினைக்கிறாங்க. இந்த பணத்தை வாங்குறதுக்காக இருக்காங்க.
ம்
ரெண்டாவது, நீங்கள் தேர்தலுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னால் கொடுக்கறது இருக்கு இல்லையா, அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது.
ம்
நீங்கள் வந்து இப்போ தமிழ்நா மகாராஷ்டிராவில் கூட அவங்க அந்த மாதிரியான விஷயத்தை பண்ணாங்க. அவங்க அதை மட்டும் பண்ணல, எல்லா விதமான தகுதித்தமும் பண்ணுவாங்க.
ம்
ஆனால் இன்னைக்கு இவங்க சொல்லியிருக்க பல விஷயங்கள் இருக்குல்ல.
ம் ம்
நீங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாங்குவீங்கன்னா, நாங்கள் வருஷம் முழுவதும் ஒரு அரசு ஊழியர், நீங்கள் வேறு வேலைக்கு போனீங்கன்னா கூட ஒரு அரசு ஊழியருக்கு குறைஞ்சபட்ச சம்பளம் என்ன கிடக்கோ அதை உத்தரவாதப்படுத்துவோம், வீட்டுக்கு ஒருத்தருக்கு வேலை கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இதில் இன்னும் ஒரு பிக் மெசேஜ் இருக்குது.
ம் ம்
இந்தியா முழுவதும் நியோலிபரல் பாலிசிஸை கொண்டு வந்து ஒட்டுமொத்தமாக அடித்தாங்க. அதாவது சாதாரண மக்களுக்கு இருக்கக்கூடிய வருவாயை முழுவதும் பண்ணிட்டு இன்றைக்கி வேறு வழி இல்லாமல் அதை சஸ்டெயின் பண்ணுறதுக்காக அதை இந்த அரசாங்கம் எல்லாரும் அதை தான் அமல்படுத்த போகிறாங்க.
ம் ம் ம்
ஆனால் அதே சமயத்தில் வாக்குக்காக என்னென்னா இதை கொண்டாந்து கொடுக்குறாங்க. இப்போ மகாராஷ்டிராவில் இந்த ஒரு தடவை கொடுத்தாங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆண்களுக்கே கொடுத்துருக்காங்க. ஒரு ஏழாயிரம் ஆண்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி எட்டாயிரம் பெண்கள் அரசு ஊழியராக இருக்கக்கூடியவர்கள், ஒரே வீட்டில் ரெண்டு பெண் அப்படிலாம் கொடுத்துருக்காங்கங்கிறது வந்திருக்கு.
ம்
இது எல்லாத்தையும் தாண்டி பாலிடிக்ஸ் தீர்மானிக்கும்.
ம்
இது எல்லாவற்றையும் தாண்டி அரசியல் தான் தீர்மானிக்க போகுது. அரசியலை பொறுத்தளவில் நிச்சயமாக நீங்கள் வந்து பீகாரில் இன்றைக்கி இந்தியா கூட்டணி, அதில் குறிப்பாக இந்த முதல்வர் வேட்பாளர் அறிவித்தது, துணை முதல்வர் என்று அறிவித்திருப்பது, இவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லைன்னு சொன்னதை இவங்க கொண்டாந்து நிறுத்தினது, போன வருஷம் புள்ளி மூணு ஜீரோ மூணு சதவீதம் தான் வித்தியாசம் இருந்தது என்பது, அப்புறம் நிதிஷ்குமாரை அவங்க அமைச்சர் முதலமைச்சராக அறிவிக்காமல் இருப்பது, அப்புறம் போன தடவை இவங்க கூட்டணி கட்சியில் இருந்த இந்த விஐபி பார்ட்டியில் இருக்கிற அத்தனை பேரையும் கட்சி மாற வச்சது, இதெல்லாமே ஒரு முகம் சுளிக்க வச்சிருக்கு.
ம் முதலமைச்சர் ம் ம்
எனவே இது எல்லாம் சேர்ந்து, அதே போல் நான் சொன்ன இந்த ஊழல் என்பது, இது எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு இந்த அரசாங்கம் தூக்கி எறியப்பட வேண்டும் என்கிற அபிப்பிராயம் இருக்குது. எனவே தான் அவங்க இதுக்கெல்லாம் முன்னால் ஏதோ யோசிச்சாங்கன்னா, இவங்க எல்லாம் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க, நேரடியாக நம்ம ஊரில் சொல்லுவாங்கல்ல, சாட்சிக்காரன் காலில் விழுகிறத விட சண்டைக்காரன் காலிலேயே விழுந்துருவோம், எதுக்கு இவங்கிட்ட பணம் கொடுத்து அதை கொடுத்து வாங்குறதுக்கு பதிலாக நேரடியாக எலெக்ஷன் கமிஷனை வச்சே இது எல்லாத்தையும் முடிச்சிடலாம்னு நினச்சாங்க.
ம்
அது முடியலைங்கிற போது இதில் ஈடுபட்டாங்க.
இல்லை, இப்போ எலெக்ஷன் கமிஷன் விஷயத்தை பொறுத்தளவில் எஸ்ஐஆரில் இன்னும் நிறைய குளறுபடிகள் அங்கே இருக்குது. ஏற்கனவே நம்ம வந்து கழிஞ்ச எலெக்ஷன்லேயே வந்து கிட்டத்தட்ட முப்பது தொகுதிகளில் ஐயாயிரம் வாக்குகள் அதுக்கு உள்ளாலேயே வந்து வித்தியாசத்தில் தான் மகா கட்பந்தன் தோத்துருக்கு. அப்படிங்கிற போது இந்த தடவை ம்
ஐயாயிரம் இல்லை, அதாவது பதினோரு தொகுதிகளில் ஆயிரத்துக்கும் கீழே, மூவாயிரத்தி ஐநூறுக்கும் கீழே நாற்பது தொகுதி.
ம் ம்
ஸோ நாற்பதும் பதினொன்றும் ஐம்பத்தோரு தொகுதிகளில் மூவாயிரத்தி ஐநூறு கீழே தான் தோற்றுருக்காங்க.
தொகுதிகள் ம் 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 இல்லை, அப்படிங்கிற போது இந்த முறை வந்து அவங்க எஸ்ஐஆரை பயன்படுத்தி நிறைய வாக்காளர்களை நீக்கியிருக்காங்க. குறிப்பாக இஸ்லாமியர்கள், பிற்படுத்தப்பட்டோர், பழங்குடி மக்களை வந்து திட்டமிட்டே நீக்கியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு பாதிப்பை உருவாக்காதா?
எனக்கும் அந்த சந்தேகம் இருக்குது.
ம்
இன்ஃபேக்ட் இந்தியா கூட்டணி கட்சிகள் இன்னும் ஸ்ட்ராங்காக ஆரம்பத்தில் இதை புறக்கணிப்போன்னு சொன்னவங்க ஏன் இந்த ஸ்டாண்ட் எடுத்தாங்கங்கிறது. ஏன்னா இதில் பதினாலு புள்ளி மூணு அஞ்சு லட்சம் வாக் வாக்குகள் ரெண்டு எபிக் கார்டோடு இருக்குது.
ம்
அதில் மூணு புள்ளி நாலு ரெண்டு லட்சம் வாக்குகள் எக்ஸாக்டாக பேர், வயசு, உறவு பெயர் எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்தி வருது.
ம் ம்
அதே போல் ஒரு ரெண்டு புள்ளி நாலு லட்சம் அட்ரஸில் one point three two crores, ஒரு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம் வாக்குகள், எண்ணூற்றி அறுபத்தஞ்சு வாக்கு, ஐநூற்றி ஐம்பது, அதாவது இது எல்லாமே ஒரே இலக்கத்தில் இருபது ஓட்டும் அதுக்கு மேலேயும் இருக்கிறது.
ம் ம் ம்
அதில் எண்ணூற்றி அறுபத்தஞ்சு ஓட்டுக்கள் வர இருக்குங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க.
ம்
ஸோ இந்த பின்னணியில் ஆக்சுவலாக இதை சேலஞ்ச் பண்ணி இந்தியா கூட்டணி கட்சிகள் அங்கே தேர்தல் நடக்கும்போது நீங்கள் எல்லாம் வச்சுருந்தா கூட நீ என்ன ஏதுன்னு கேட்டு இந்த கள்ள ஓட்டுகளை தடுக்க வேண்டியதும், அதே போல் எண்ணும்போது ப போன தடவை குஜராத்தில் அவங்க எண்ணி முடிக்கிறதுக்கு பதினெட்டு மணி நேரம் ஆச்சு.
ம் ம் ம்
நீங்கள் வந்து எலக்ட்ரானிக் இவிஎம்லாம் வந்த பிறகு ஒரு பூத்தை என்றதுக்கு பிரிக்கலாம் என்ன வேண்டியதில்லை, நாலு சுவிட்சை தட்டினோடனே வந்துட போகுது.
ஆமாம்.
ஆனால் பதினெட்டு மணி நேரம் எடுத்துக்கிட்டாங்க. அதில் பதினஞ்சு மணி நேரம் கழிச்சு தான் இந்த சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டிங்கிறது மாறி மாறி வருது. இது எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஈவன் இவங்களுக்கு அதிக வாக்குகள் என்று வந்தால் கூட அவங்க மாற்றி டிக்ளேர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
அதுக்கு பின்னால் நீங்கள் கோர்ட்டுக்கு தானே போகணும்.
ம் ம்
நீங்கள் ரிட்டர்னிங் ஆஃபீஸர் அனௌன்ஸ் பண்ணிட்டாருன்னா என்ன தான் உங்களுக்கு அப்பட்டமாக தெரிஞ்சுன்னா கூட நீங்கள் கோர்ட்டுக்கு போய் தான் வரணும்.
ம்
பிறகு பார்த்துக்கலான்னு அவங்க நினைப்பாங்க.
ம்
இது எல்லாத்தையும் முறியடிக்கிற தைரியத்தோட இந்தியா கூட்டணி இருக்கணும். அதுக்கான திட்டத்தோடவும் இது இருக்கணும். இப்போ ஊரில் சொல்லுவாங்கல்ல கள்ளம்பெருசா. இப்போ இடையில கலைஞர் டிவியில் ஒரு விவாதத்தின் போது அந்த ஆர்ஜேடி கட்சியில் தமிழ்நாட்டினுடைய செக்ரட்டரியாக இருக்கவர் பீகார்லேருந்து பேசினார். அவர் என்ன சொன்னார், இதெல்லாம் முறியடிக்கிற ஏற்பாடெல்லாம் இருக்குது.
ம்
ஆனால் எங்கள் கிராமத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா கள்ளம்பெருசா காப்பாம்பெருசான்னு.
ம்
நீங்கள் ஒரு தடவை கதவை உடைச்சான்னா நீங்கள் கதவுக்கு வலுவான பூட்டு போடுவீங்க.
ம்
அவன் அடுத்த தடவை சோறை உடைச்சான்னா சோறை நல்லா கட்டணும்னு நினைப்பீங்க. அடுத்த தடவை அவன் கண்ணக்கோள் வச்சுட்டு உள்ளே வருவானான்னு உங்களுக்கு தெரியாது.
ம்
எனவே நீங்கள் வந்து ஒரு திருடுவது எப்படியாவது வெற்றி பெறுவது என்று முடிவெடுத்து விட்ட இந்த எலெக்ஷன் கமிஷன், பாஜக இவங்களோடு நீங்கள் போட்டி போடுறீங்கிறத வச்சுக்கிட்டு நீங்கள் புல் ஃப்ரூப்பாக பண்ணுறத தவிர உங்களுக்கு வேறு வழி இல்லை.
இப்போ வந்து மகா கட்பந்தன் முதல்வர் வேட்பாளர், அப்புறம் வந்து துணை முதல்வர் எல்லாம் அறிவிச்சாச்சு. இருந்த போதிலும் எதிர் எதிர் துருவங்களாக அவங்க பல இடங்கள்ல நிற்கிறாங்க. இப்போ காங்கிரஸ் வந்து ஆர்ஜேடியை எதிர்த்து ஐந்து தொகுதிகளில் நிற்கிறான்னு சொல்கிறாங்க. சிபிஎம்ஐ எதிர்த்து காங்கிரஸ் நான்கு தொகுதிகளில் நிற்கிறான்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு பின்னடைவை ஏற்படுத்தாதா? மக்கள் மத்தியில், வாக்காளர் மத்தியில் இவர்கள் ஒற்றுமையாக இல்லை வெளிப்படையாக பேசினாலும் அப்படிங்கிற ஒரு பார்வையை உருவாக்காதா?
ரைட், நேச்சுரல், மக்கள் அப்படி தான் பார்ப்பாங்க.
ம்
காங்கிரஸ் வந்து ஒரு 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 ஃபேசிஸ்ட் எதிரியை எதிர்கொள்கிறோம் என்கிற மனநிலையோடு இதை அணுக வேண்டிய அவசியம் இருக்குது.
ம் ம்
போன தடவை இந்த மகாகத்பந்தனில் மிக குறைவான ஸ்ட்ரைக்கிங் ரேட்டு அவங்களுக்கு தான் இருந்தது.
ம் ம்
மிக குறைவான ஸ்ட்ரைக்கிங் ரேட். அவங்க போட்டி போட்டதும் வெற்றி பெற்றதும் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருந்தது, அவங்களா தான் இருந்தாங்க.
ஆமாம். ம்
அப்போ இந்த தடவை அஃப்கோர்ஸ் ராகுல் காந்தியோட இமேஜ் கொஞ்சம் கூடியிருக்கு, காங்கிரஸோட இமேஜ் கூடியிருக்கு, காங்கிரஸ் நடைபயணம் போயிருக்கு. பட் இது எல்லாம் நடந்தாலும் இந்த ஸ்ட்ரைக்கிங் ரேட் அதிகமாக இருந்தால் it's better.
ம் ம்
So next time they can claim. அவங்களுக்கு ஏற்கனவே சில பாடங்கள் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் நீங்கள் வந்து எஸ்பியோடு நாங்கள் போக மாட்டோம், தனியாக நிற்கிறோம்னு சொன்னாங்க.
ம் ம்
காங்கிரஸும் தோற்று போச்சு, சமாஜ்வாதி கட்சியும் தோற்று போச்சு.
ம் ம்
பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நின்னாங்க. ஆக்சுவலாக தேர்ட் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக சமாஜ்வாதி கட்சி வந்தது. காங்கிரஸும் கணிசமான தொகுதிகளில் ஜெயிச்சது. இது என்ன ஆச்சு, பிஜேபிக்கு அப்சல்யூட் மெஜாரிட்டி கிடைக்கிறத குறைச்சிச்சு.
ம்.
இரநூத்தி நாற்பது தொகுதியாக மாறினதும் எதிர்கட்சிகள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியை வெற்றி பெற முடிஞ்சதும் என்பதும் இதனால தான் சாத்தியமாச்சு.
ம்.
எனவே காங்கிரஸ் எப்போதுமே கொஞ்சம் அது அந்த பழைய கால அந்த ஹேங் ஓவர்லேருந்து அது மீளலைன்னு எனக்கு தோணுது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள். அப்புறம் ராகுல் காந்தி அவருடைய பயணத்திட்டத்தை கூட இப்படியெல்லாம் வடிவமைச்சிருக்கக்கூடாது. ஒருவேளை இங்கே இருந்து உட்கார்ந்து பேசி கன்வின்ஸ் பண்ணி, நான் இது சரி அது தப்புன்னெலாம் சொல்லலை, பட்டு நீங்கள் நாமினேஷன் திரும்ப பெறுவதற்கான நாள் முடிந்து விட்ட நிலை இருக்கு இல்லையா, அது உங்களால் பேசுகிறது கூட பேசி தீர்க்கிறது கூட வாய்ப்பு இல்லாத நிலைமை இருந்திருக்கு.
ம்.
அதையெல்லாம் காங்கிரஸ் உணர்ந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் அசோக் கெலாட்டை கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி அவரும் ப்ரெஸ் மீட்லேருந்து அவர் தான் இதை அனௌன்ஸ் பண்ணியிருக்கார்.
ம். ம். ஆமாம்.
எனவே காங்கிரஸ் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்ல எல்லாம் ரொம்ப நிதானமாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது.
ம்.
இன்ஃபேக்ட் நீங்கள் கேரளாவில் போன தடவை யார் ஜெயித்தாலும் அது வந்து இந்தியா கூட்டணியாக தான் இருந்திருக்கும், எக்ஸப்ட் திருச்சூர்.
ம். ம்.
ஆனால் அந்த நேரத்தில் ராகுல் காந்தி வந்து தேவையில்லாத ஒரு கமெண்ட் அடித்தார். ஆக்சுவலாக பார்ட்டிக்குள்ளே இப்போ சிபிஎம்முக்குள்ளே கடுமையான அது ஒரு பிரச்சனையை உருவாக்குச்சு.
ம். ம்.
பட் எங்கள் லீடர்ஷிப் என்ன சொன்னாங்க, சரி அதே தவிர நாமளும் சொல்ல வேண்டாம், திரும்பி நாம் செய்ய வேண்டாம்.
ம்.
விமர்சனம் செய்வதற்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏராளமான விஷயங்கள் இருக்குது. இப்போ திமுக மேலே விமர்சனம் செய்கிறதுக்கு எனக்கு இவ்வளோ விஷயம் இருக்குது.
ம். ம்.
அதே மாதிரி அதை விட அதிகமாக திமுகவுக்கு என் மேலே விமர்சனம் பண்ணுறதுக்கு இருக்கும், எங்கள் கட்சி மேலே விமர்சனம் பண்ணுறதுக்கு இருக்கும்.
ம்.
எல்லா கட்சிகளும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் விமர்சனமோ அல்லது வேறு விதமான இதுவே இல்லாமல் இருந்தாங்கன்னா எல்லாரும் தான் ஒரே கட்சியாக தானே இருப்பாங்க, ஏன் தனித்தனி கட்சியாக இருக்காங்க?
ம். ம்.
ஆனால் உங்களுக்கு ஒரு நோக்கம் ஒன்று இருக்குல்ல, அந்த நோக்கத்தை சிதைக்கிற மாதிரி இந்த மாதிரியான வேலைகளில் எந்த நேரத்துலையும் வந்துடக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். உண்மையில் இந்த கன்சர்னை பலரும் தெரிவிச்சிருக்காங்க. காங்கிரஸ் எனவே எதிர்காலத்துலேருந்து இப்போ கூட காங்கிரஸுக்கு போட வேண்டிய ஓட்டுகள்லாம் அந்த பக்கம் போடுங்க, எங்காலும் சோறு எழுத மாட்டார், எங்காலும் ஓட்டு கேட்க வர மாட்டார்னு சொல்ல முடியும். அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
How to consider.
இல்லை, காங்கிரஸ் பொறுத்தளவில் முன்னால் இருக்கக்கூடிய அந்த ஜமீன்தார் மனப்பான்மையில தான் இப்போ இருக்காங்களா? இல்லைன்னா இப்போ காங்கிரஸை வந்து வழி நடத்துறதுக்கான ஸ்டீரிங் யார் கையில் இருக்குது? அந்த தலைமை இது யார்?
இல்லை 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 காங்கிரஸ் பெருமுதலாளிகளால் தலைமை தாங்கப்படுகிற முதலாளித்துவ நிலப்பிரபுத்துவ அரசா கட்சி தான்.
ம்.
ஏராளமான சாதாரண மக்கள் அதை ஃபாலோ பண்ணுறாங்க, அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
ம்.
ஆனால் அதே சமயத்தில் அதனுடைய கிளாஸ் கேரக்டர் ஒன்றும் மாறிடல.
ம். ம்.
ரொம்ப உறுதியாக சொல்லுகிறோம், நீங்கள் மதவெறிக்கு எதிரான போராட்டத்தில் இந்தியா துண்டாடப்படக்கூடாது, இந்தியா ஒன்றா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் நீங்கள் இப்போ சிபிஎம்லாம் அவங்கள ஆதரிக்குது.
ம்.
சிபிஎம் வந்து அதாவது சிபிஐ சிபிஎம்மாக உருவாவதற்கான காரணங்களில் ஒன்று காங்கிரஸுடனான அணுகுமுறை.
ம். ம்.
இன்ஃபேக்ட் எழுபத்தேழில் நீங்கள் மேற்கு வங்காளத்தில் கம்யூனிஸ்டுகள் மீது ஒடுக்கப்பட்ட அந்த தாக்குதலை கம்யூனிஸ்டுகள் அரை பாசிச அரசு என்று தான் அது பண்ணோம். Article three seventy three fifty six முதல் முதலாக பிரயோகிக்கப்பட்டது கேரளாவில் இஎம்எஸ் மந்திரி சபைக்கு எதிராகத்தான். எனவே நான் என்ன சொல்கிறேன்னா, தேசம் ஒரு நெருக்கடியில் இருக்கிறது. அப்போ எல்லாரும் விட்டுட்டு வரணும்னா நான் அப்படியே இருப்பேன், ஆனால் நீங்கள் எல்லாரும் விட்டுட்டு வாங்கன்னா அதனுடைய கிளாஸ் கேரக்டர், வர்க்கத்தன்மை காங்கிரஸுக்கு மாறிவிட்டது என்று நான் கருதலை. ஆனால் இந்தியாவில் பாசிசத்தை ஒழிப்பதற்கான போராட்டத்தில் அல்லது ஒடுக்குவதற்கான போராட்டத்தில் அல்லது தோற்கடிப்பதற்கான போராட்டத்தில் இந்தியா முழுவதும் பிரசன்ஸ் இருக்க ஒரு கட்சியாக காங்கிரஸ் மட்டும்தான் இருக்கு. அப்போ எனவே அதை சப்போர்ட் பண்ணாமல் நான் தான் பியூரிட்டன்னு, நான் தான் சுத்தம் சுயம் பிரகாசம் நான் சொல்லிக்கிட்டு உட்கார்ந்துருக்க முடியாது. அதே போல் காங்கிரஸும் என்ன சொல்ல முடியாதுன்னா, இந்தியா முழுவதும் நான் தான் இருக்கேன், எனவே நான் சொல்கிறத நீங்கள் கேளுங்கன்னு சொல்ல முடியாது. எனிவே எல்லாரும் இந்த மாதிரியான விஷயங்களில் யோசிக்கிறவங்க தான் சரியான முடிவுகள் எதிர்காலத்தில் எடுப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். பீகார் தேர்தல் எப்படி, அவர்களுடைய அணுகுமுறை எப்படி, வரக்கூடிய நாட்களில் மகா கட்பந்தன் வந்து பிஜேபி கூட்டணியை வீழ்த்துறாங்களா அப்படிங்கிறத வந்து நம்ம தொடர்ந்து பார்ப்போம். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்திற்கும் நன்றி.
நன்றி.